என்னுடைய அழகுக்கும் அறிவுக்கும் திறமைக்கும் படிப் படிப்பு மட்டும் ஸ்கிப் பண்ணிடலாம் இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பையனா நீ காட்டி விடாதா இந்த பையன் பார்க்க நல்லா இருக்கானே ஹலோ ஹாய் ஹாய் போலாம் போலாம்

Nape bener, nape bener. Oh. Sorry nya, sorry sorry. Yang tisu. Uh, it's okay. Sorry nya. Sorry nha. It's okay nga. Uh, okay kalau lama. Hmm, pulang ya. Ya di pulang ya. Uh, Kaya apa? Ngabuk Yang ya. Yeah, நான் உங்களை டிராப் பண்றேன் பைக்ல தான் வரேன் இல்லங்க சோ ஓகே நான் கேப் நோ ப்ராப்ளம் நான் உங்களை டிராப் பண்றேன் கொடுங்க ஃபோன் கொடுங்க இருங்கங்க ஒரு நிமிஷம் என்னங்க என்னங்க இவ்ளோ நேரம் கழிச்சு انا கேப் கேட் தெரியுமா நான் தான் உங்களை டிராப் பண்ணறேன்னு சொல்லிட்டேனே சில் சரி ஓகே ஜி 땡큐 மேடம் 땡큐 போகலாமா ஏங்க இன்னைக்கு நானே கேப்ல தான் வந்தேன் மறந்துட்டேன் நோவன் என்ன சாப்பிடுறீங்க ஆ ஒண்ணு சாப்பிடங்க

பக்கத்தில் போய் அன்ப கேட்டு வந்து உங்களுடைய ரெண்டாவது ஜோக் சிரிச்சு வயிறே வலிச்சிருச்சு